లక్ష్మి ఉనై నంబినే, లక్ష్మి లక్ష్మి ఉనై నంబినే. శేషగిరీశ మా ఇంటి కుల దీపం మీరు, లక్ష్మీ అమ్మ తల్లి అమ్మ మీరు, మా ఇంటి కుల దీపం మీరు, లక్ష్మీ అమ్మ తల్లి అమ్మ మీరు. మా కష్టాలు అంతా తీర్చి మా అందరికి మంచి సుఖం ఇయ్యమ్మా. మా ఇంటి కుల దీపం మీరు, లక్ష్మీ అమ్మ తల్లి అమ్మ మీరు. శుక్రవారం మీకు మేము టెంకాయ అరటి పండు నైవేద్యం పెట్టి కర్పూర సాంబ్రాణి ధూపం మేము తప్పకుండా ఇచ్చేము తల్లి. మా ఇంటి కుల దీపం మీరు, లక్ష్మీ అమ్మ తల్లి అమ్మ మీరు. సంవత్సరం మిమ్ము తలచి మేము ముత్తైదులంతా కూడి మీ పాద పూజ చేసే మా అందరికి మంచి సుఖమీయమ్మా. మా ఇంటి కుల దీపం మీరు, లక్ష్మీ అమ్మ తల్లి అమ్మ మీరు. ముత్యాల హారతి బోడాల హారతి మాణిక్యాల హారతి మౌన నీకు ముత్తైదు తలమించు మోముతో రచించు దీవాల పూడాల దించుకొండ మా ఇంట్లో వెలిసిన మహాలక్ష్మి నీకు జయమంగళ శుభమంగళ జయమంగళ శుభమంగళ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஆடி வெள்ளிக்கிழமை சுமங்கலி பூஜை, தீர்க்க சுமங்கலி வரத்துக்காக பண்ணக்கூடிய பூஜை இது. கோயம்புத்தூர் ராம்நகரில் என் ஃப்ரெண்டு வீட்டில் செய்கிறாங்க. அங்கே என்னை கூப்பிட்ருந்தாங்க. அதுக்காக நான் வந்து தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். அவங்க வருஷம் வருஷம் அவங்களுடைய அக்காவினுடைய நினைவுக்காக, அவங்க அக்கா இறந்துட்டாங்க, அதனால் அவங்களுடைய நினைவுக்காக இந்த மாதிரி ஏழு ஒன்பது பதினொன்று இந்த எண்ணிக்கையில் தாம்பூலங்களெல்லாம் ரெடி பண்ணி எல்லாருக்கும் இந்த மாதிரி சுமங்கலிகளுக்கெல்லாம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. நம்மளை விட பெ சின்னவங்களாக இருந்தாலும் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். வர்றவங்களை எல்லாமே அவங்களுடைய அக்காவாக நினச்சி அவங்கக்கிட்ட அவங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதா சொல்கிறாங்க. இதே மாதிரி போன வருஷம் நான் இந்த சுமங்கலிகள் பண்டிகையினுடைய வீடியோ என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். இதே இவங்க வீட்டுக்கு தான் நான் வந்திருந்தேன். இவங்க பேர் வந்து ஜான்சி, என்னுடைய டியர் ஃப்ரெண்டு. இவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே நானும் இவங்களும் ஃப்ரெண்டாக இருக்கோம். அந்த அக்கா இந்த வருஷமும் என்னை வந்து வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ ராம்நகர்லேருந்து வீடு மாறி வந்துட்டோம். வேறு பக்கம் எங்களுடைய சொந்த வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். அந்த வீடினுடைய கிரகப்பிரவேச வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். இதே மாதிரி இந்த சுமங்கலிகள் பண்டிகை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். இது இதனுடைய முழு விவரமும் இருக்கிற லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். எங்கள் வீடு கிரகப்பிரவேசனுடைய வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சுமங்கலிகள் பண்டிகை வந்து நம்ம இது ஆடி மாதத்தில் தான் செய்யணும், இல்லை தை வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். ஆடி வெள்ளி, அதை விட்டால் தை வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, இல்லை உங்கள் மாமியார், யார் இறந்தவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோ அவங்களோட நினைவாக நீங்கள் சேலையெல்லாம் வாங்கி வச்சு இந்த மாதிரி வளையல், கண்ணாடி வளையல், அப்புறம் தாலி சரடு எல்லாமே வச்சு கும்பிடணும். இந்த முழு விவரம் இருக்கிற லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். என்னுடைய சேனல் அதே மாதிரி மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ முழுவதுமே பாருங்கள், உங்களுக்கு எப்படியெல்லாம் இவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதும் புரியும்.
பலகுடைய திருவயிறுதியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவடிகு கொனடி குண ராம் இறைவன் காக்க பன்னிரு விழியா பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுகள் காக்க கொடி புனை நெற்றியில் புனிதமிழ் காக்க ராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலன் காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடி புனை நெற்றியில் புனிதமிழ் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க தேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க. காத்து ரொம்ப காத்தா இருக்குதா?
ஆமாம்
ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ராம்நகரில் தானே,
அங்கதான் இல்லைங்க, ஸ்ரீதேவி பக்கத்துல
இல்ல இல்ல ஸ்ரீதேவி ஆப்போசிட்ல
ஸ்ரீதேவி பக்கத்தில் தான் நான் வந்தேன்.
உள்ள வந்து
நம்பர் கொடுத்துருந்தேன்.
காலைல இது மாதிரி வச்சுக்குவியா? வேண்டாம், ஓகே. அதனால அதை கொஞ்சமா உருண்டை வச்சிடுறேன்.
நீங்க
அதுல இல்ல நான் பண்றதுக்காக நினைக்காத, பண்றது நல்லது.
நீங்க
ஜான்சிக்காவை எப்படி பழக்கம் உங்களுக்கு? ரொம்ப நாளாக பழக்கமா?
அவர் நான் ஃப்ரெண்டு, அவரு
அவர் ஃப்ரெண்ட்.
ஓ
அவர் என் ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்ட் அவரு.
சரி சரி. ஓ இந்த அக்கா இந்த ஊர்னால எல்லாத்தையும் தெரியும் ஜான்சிக்காவுக்கு.
அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்டு.
ஓஹோ
நாங்கள் போன வருஷம் வர சொன்னாங்க, நாங்கள் வரல, வர முடியல, அதனால இந்த வாட்டி வந்தோம்.
ஓ சரி சரி.
ஆமாம், போன வருஷமே கூப்பிட்டோம் அவளை.
ஆமாம், நான் உங்களை வந்து பார்த்துருக்கேன். நீங்கள் அன்னைக்கு கடைக்கு வந்து நான் வீடியோ எடுக்கிறப்ப நீங்கள் பேசுனீங்க என்கிட்ட.
பாயில் உட்காந்து பாயில் உட்காந்துட்டு இருந்தோம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம். தேங்க்யூக்கா. நான் மறந்தாலும் நீங்கள் வந்து ஞாபகப்படுத்திருக்கீங்க.
உட்காந்து முடிச்சிட்டேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
எனக்கு யூடியூப் ஒன்று எடுத்து ஞாபகம் வந்ததுங்க.
சரிங்கக்கா. அதான் அவங்க அன்னைக்கு எனக்கு ஃபோன் போட்டு கேட்டாங்க உங்கள் கடையிலிருந்து. ஏன்னா கிராண்ட் டெக்கரேஷன் போட்டிருந்தங்காட்டி உங்களை டெக்கரேஷன்லாம் வைக்கிறதுக்கு இடம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இங்கே கடை வாடகைக்கு இருக்குது, வந்து இங்கே கடை வைக்க போகிறீங்களான்னு கேட்டாங்களா? உங்கள் கடையிலேருந்து ஃபோன் போட்டாங்க.
அப்படி யார் யார் அப்படியெல்லாம்
சொன்னாங்க, சொல்லி தான் கூப்பிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க நான் வந்து இப்போ வரல, அன்னைக்கு சும்மா சொல்லிட்டு வந்தேன். இப்போ நாங்கள் வீடு வந்து வேறு பக்கம் குடி வந்துட்டோம், அங்கே வந்து வைக்க முடியாது கடை அப்படின்னு சொன்னங்காட்டி சரி அப்படின்ட்டாங்க அவங்க.
யாரும் அப்படி கூப்பிடுறது ஆள் இல்லை.
அப்படியா?
வேற யாராச்சும் கூப்பிட்டுருப்பாங்களா?
ஓஹோ.
அங்க கூப்பிடுறதுக்கு
நீங்க முதல் குடி எங்க இருந்தீங்க?
அண்ணா இங்கேருந்து மூணாவது வீடுங்கண்ணா.
அப்ப இந்த இவங்களுக்கு
பாக்யம் தரும் லக்ஷ்மி வாரும் அம்மா, சர்வ மங்களங்கள் தரும் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தரும் லக்ஷ்மி வாரும் அம்மா. ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாஜ சமுத்யதா உத்யத் பானு சகஸ்ரபாபா சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப பாஷாட்யா கோதாகாராங்குசோஜ்வலா மனோரூபேக்ஷு கோதண்டா பஞ்சதன்மாத்திரசாயகா நிஜாருண பிரபாபூர மஜத் பிரக்மாண்ட மண்டலா. ஆனால் இந்த அக்காவுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக எனக்கு இத்தனை ரெண்டு வருஷமாக இது கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
நீங்க இந்த வருஷம் எங்க ஃபங்க்ஷனுக்கு வாங்க.
இன்னொன்று பண்ணுவேன், யோசிக்க கூடாது. நீ உன்னை எங்கள் அக்காவா
என்னண்ணா
வருஷம் வருஷம் ஃபங்க்ஷன் வைப்போம்
நினச்சிக்கோ, சரியா?
அக்கா.
எங்கேங்கண்ணா?
நிஜமாதான் நிஜமாதான்.
தெலுங்கு பாளையத்துல எங்க மண்டபத்துல.
ஜான்சி காட்ட சொல்லு, ஜான்சி காட்ட சொல்லுங்க, அப்பதான் வருவேன்.
ஐயே.
இந்த வருஷம் கூட்டிட்டு வந்து ஃபங்க்ஷனுக்கு.
ஆ கண்டிப்பாக கூப்பிட்டு வரப்பா, கண்டிப்பாக. காலைக்கு நேரம் வச்சு கொடு காலையில்.
நான் அந்த அக்காட்ட எப்போவுமே சொல்லுவேன், அக்கா இங்கே எங்கே ப்ரோக்ராம் வச்சிங்கனாலும் எனக்கு ஞாபகப்படுத்துங்கக்கா அப்படிம்ப. சரிப்பா
ஜெயபாலன் வந்து
ரொம்ப thanks, ரொம்ப thanks
அப்படிம்பா.
பாத்தீங்கன்னா
Sivakami.
ஆ
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நட்பு
என்னைய ரொம்ப
ஓ
வரத்தானே நீ சாமி கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டியாக்கனா
ஃப்ரெண்டுங்க. நாங்களாம் ஏழாவது எட்டாவது படிக்கிறதுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா நாங்கள் ஒன்று சேர்ந்து
ஓ
முன்னாடி உட்காரு.
நானூறு பேருங்க குடும்பத்தோட
ஓ.
காஃபியா டீயாடா?
வந்து கல்யாண மண்டபத்தில்
இதுதான் குடிப்பேன்.
அப்போ இந்த ஜான்சிக்கா நீங்கள் எல்லாருமே சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க.
டீயா பாய் குடிச்சிட்டு சூடா சாமி கும்பிட்டதுக்காக
ஏழாவது படிக்கிறப்ப ஃப்ரெண்டு தொடர்றது.
அப்ப இருந்து இன்னும் தொடருது அப்படியே. அப்போ உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு மஞ்சள் குங்குமத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டீங்க.
டீயா குடிக்கவா?
அந்த அளவுக்கு வந்து
கண்டிப்பா.
நல்லா கூழ் கிண்டி பண்ணிமோ.
ஃப்ரெண்ட்ஸு.
ஆமாங்க.
அப்போ வந்து ஸ்கூலில் அதே மாதிரி வருஷம் வருஷம்
கோபால்
வருஷம் வருஷம் எல்லாருமே நானூறு குடும்பம்.
எல்லாம் கெட் டுகெதர் வைப்பீங்க. நானூறு குடும்பம்.
ஆமாங்க, நானூறு பேர்.
கோபால் இன்னொரு ஐடியா சொல்றப்பா, பெரிய ஐடியா இருக்கு.
சொல்லு சாமி. இந்த வருஷம் வள்ளி கும்மி.
ஓ அப்படியா?
ஆமாம், இல்லை ஒரே மாதிரி சாரிங்க.
எப்பண்ணா வைப்பீங்க? எந்த மாதம்?
டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை, வருஷம் வருஷம் தான்.
டிசம்பர் மாசம்
அப்படிங்களா? சரி, எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் நாங்கள் வர முடியும்.
கண்டிப்பாக ஐயா வரணுங்க, எல்லாருமே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஏன்னா நிறைய பேர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவாங்கல்ல.
இல்லைங்க, எங்களோட பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷங்கிறது பெருசு இல்லைங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது நானூறு பேர் கிட்டத்தட்ட வந்துடுறாங்க.
சூப்பர்.
நானூறுங்கிறப்ப ப்ளஸ் மூணு போட்டால் கூட ஆயிரம் பேர் வந்துடுது.
ஆ, எப்படி இருக்கும்?
எல்லாம் கறி விருந்து, அப்புறம் கோல போட்டி, அப்புறம் இவங்களுக்கெல்லாம் விளையாட்டு போட்டி, நல்லா விளையாட்டு போட்டி, எல்லா போட்டியும் வச்சு உள்ள காலையில் ஒம்பதரை மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் யாருமே பிரிய மனசு வராது.
ஓ அப்படியா? ஒரு நாள் முழுவதும் இதே செஞ்சிருவீங்க. ஓ கண்டிப்பா.
தாராபுரம், டெல்லி, மும்பையிலேருந்து ஒரு பொண்ணு வரும்.
ஆமா ஆமா, வேற வேற ஊர்ல இருப்பாங்க இல்லையா?
சத்தியமங்கலம் சத்தியமங்கலம், தாராபுரம், மேட்டுப்பாளையம், ஈரோடு, எல்லாம் ஏகப்பட்ட பேருங்க.
சரி சரி.
ஜான்சி கூட படித்த பொண்ணுங்க நாற்பது வருஷம் நான் கணக்கு போட்டு பாருங்க.
ஆமா. இல்ல நீங்க சொல்றப்ப எங்களுக்கெல்லாம் ஆசையா இருக்கு அதெல்லாம் பாக்குறதுக்கு.
எல்லாரும் பேரன் பேத்தி எடுத்துட்டாங்க. அதான் சார், எல்லாருமே பேரன் பேத்தி எடுத்துட்டாங்க. போட்டால ஜான்சிட்டு இருக்கு பாருங்க, நாலு வருஷம் போட்டால ஜான் டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை.
இல்ல நான் டிசம்பர் எப்போ வரும் நம்மெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க, எல்லாரும் போய் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க சேலை போட்டாங்க இந்த வருஷம். சேலை வந்து ஒரே கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே கண்டிப்பாக வாங்க.
அப்படியா? சரி சரி, அப்ப டிசம்பருக்காக நாங்கெல்லாம் வெயிட் பண்றோம். கண்டிப்பா நீங்க மறுநாள் ஜான்சிகா கிட்ட சொல்லுங்க மறக்காம.
சரி, கண்டிப்பாக இல்லைங்க, அழைப்புதல் எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
இல்ல என் நம்பர் கூட வாங்கிக்கோங்க.
வீட்டுக்கு வீடு போய்.
இல்ல என் நம்பர் வாங்கிக்கோங்க. என்னை கூப்பிட்டீங்கனாலும் நான் கண்டிப்பா வந்துடுவேன்.
சரிங்க, கண்டிப்பாக வாங்க, நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இதெல்லாம் நீங்கள் எடுத்து எங்களுக்கு யூடியூப் போடணும்.
ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமைன்னா எங்க வீட்டுக்காரர் இருப்பாரு, கண்டிப்பா கூப்பிட்டு வருவார்.
ஞாயிற்றுக்கிழமை தான் கண்டிப்பாக வாங்க, ஃபேமிலியோட வாங்க.
கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் வரவங்களுக்கெல்லாம் தட்டு மாதிரி கிஃப்ட்டு.
நீங்க சொன்னதை வந்து இப்பவே அழைப்பு கொடுத்துட்டீங்க, நாங்க தயாரா இருக்கோம்.
இதுக்கு நானும் ஜான்சி தான் முழு பொறுப்பு.
அப்படிங்களா?
ஆமாங்க, ஜான்சி மகளிருக்கு, நான் ஜென்ஸுக்கு.
சரி சரி. அப்படியா? சரி சரி.
எல்லா மகளிரும் ஒருங்கிணைச்சு மாதம் மாதம் அவங்க ஒரு கூட்டம் போட்டுருவாங்க.
ஆ.
இப்போ யார் வீட்டில் கல்யாணம் இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போய் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுருக்கிறோம்.
ஓ சரி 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 சரி. ஆ,
அவங்க பேரன், பேத்தி, மகன், மகள், ஆமாம், பத்து முப்பது பேர் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க.
அப்பதானே நம்மளும் வந்து எப்பவுமே அது மறக்காம இருப்போம். சரி சரி.
పువ్వడం కాసి పొడిచి పొడిచిడా రుద్రాక్షం శివుడి తోడదే ఎత్తి ఎత్తి పెట్టిండ.
ఆ, మేము ఆరు మాసం
శివ కావాలని చెప్పినాడా, మూలస్థానం తీసుకుని చిచ్చేనే ఎత్తి పెట్టిండా.
లోక మూలస్థానం నుండి అట్లా చిక్కాను.
వాడే నా పిల్లవాడిని ఎత్తినని చెప్పినాడా.
అవి తెలిసే చూడలే అయ్యవారు ఇక్కడ రా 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 అంటే పిలిచిరి.
பரவாயில்ல.
సరే పోతే ఆశీర్వాదం చేసి ఇంతనికి ఇచ్చేసిరి. దాంట్లో పది ముప్పది ఉంటేను. సరేనా తెలిసిన ఫ్రెండ్స్ పూరా ఇస్తిని. అప్పుడుదా అక్కగా ఎత్తుకొని చేసింది.
మేము రుద్రాక్ష కోటి
నా ఫ్రెండ్ అయితే మా చిన్న పూలు ఎత్తుకో. నువ్వు కూర్చో, నువ్వు కూర్చొని తీసుకో, కూర్చో.
లేకన్నమ్మా.
అట్లే అట్లే.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத்.
రాజేశ్వరి రాజీవలోచని రచింపు తల్లి త్రిపుర సుందరి త్రిలోక జనని దారి చూపమ్మ అమ్మ దారి చూపమ్మ. రాజరాజేశ్వరి రాజీవలోచని రచింపు తల్లి త్రిపుర సుందరి త్రిలోక జనని దారి చూపమ్మ. ఆది మత్యాంతం అందమం తెలియని ఆనంద రూపిణి. ఆది మత్యాంతం అందముం తెలియని ఆనంద రూపిణి. రామేశ్వరి కన్నెత్తి చూడమ్మా కళ్యాణ రూపిణి కామేశ్వరి కన్నెత్తి చూడమ్మా.
కన్నెత్తి చూడమా వరరాజేశ్వరి రాజీవలోచిని రక్షింపు మవ తల్లి.
రాజరాజేశ్వరి రాజీ లోచని రచింపు తల్లి త్రిపుర సుందరి త్రిలోక జనని దారి చూపమ్మ అమ్మ దారి చూపమ్మ.
త్రిపుర సుందరి త్రిలోక జనని దారి రూపమా అమ్మా దారి రూపమా.
చేను నిన్ని ఒకసారి పలుకవా
ఒకసారి పలుకవా
అమ్మా పిలిచేను ఒకసారి పలుకవా.
అమ్మా
రాజరాజేశ్వరి రాజీవలోచని రక్షింపు మావ తల్లి, త్రిపుర సుందరి త్రిలోక జనని దారి రూపమ్మ, అమ్మా దారి రూపమ్మ. రాజరాజేశ్వరి రాజీవలోచని రక్షింపు మావ తల్లి.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசூரபயங்கரி சர்வபாபா ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்திபுத்தி பிரதே தேவி புக்திமுக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரயிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜ்ஞே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூலசூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனசிதே தேவி பரபிரஹ்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகஸ்திஸ்தே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்ரேன யத்படேத் பக்திமான் நரக சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலம் படே நித்யம் மகாபாப விநாசனம் ம த்விகாலம் யக் படே நித்யம் தனதான்ய சமன்விதக த்ரிகாலம் யக் படே நித்யம் மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமீர்பவே நித்யம் பிரசன்னா வரதோ சுபா. வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இதே மாதிரி சுமங்கலி பூஜை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. நம்ம குடும்பம் மென்மேலும் நல்லபடியாக செழித்தோங்கி எந்தவித கஷ்டத்துக்கும் ஆளாகாமல் எப்போவுமே நம்ம சேம சௌக்கியத்தோட அஷ்ட ஐஸ்வர்யத்தோட இருக்கக்கூடிய ஒரு நல்ல சுமங்கலி பூஜை இது. எல்லாருமே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இந்த பூஜை செய்யுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.